ஒரு குற்றம் வழக்கில் பாதிக்கப்பட்ட ஒரு நபர் இருந்தான்னா அவர் போலீஸ் ஸ்டேஷனில் போய் எப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்னு நிறைய நான் பேசியிருந்தேன். நிறைய நண்பர்கள் ரொம்ப விழிப்புணர்வு வீடியோ ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறீங்க, போலீஸ் ஸ்டேஷனில் உள்ள ஆஃபீஸர்ஸு உங்கள் கம்ப்ளைண்ட்டை வாங்க மறுத்தார் அல்லது வாங்கி வச்சுக்கிட்டு சரியான வழக்கு எதுவுமே பதிவு செய்யலை அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி நான் ஒரு விரிவான ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதையும் நிறைய நண்பர்கள்லாம் பார்த்துட்டு, ஏங்க நீங்கள் என்ன உச்சநீதிமன்றத்து வரைக்கும் போகணும்னு சொல்கிறீங்க, இதெல்லாம் சாதாரணமாக ஒரு ஏழை அல்லது ஒரு சாதாரண நபர் உச்சநீதிமன்றம் வரைக்கும் சென்று இப்படி அவருடைய உரிமையை நிலைநாட்ட முடியுமா, FIR போட வைக்க முடியுமா, எல்லாத்துக்கும் இது சாத்தியமா அப்படின்னா கடமையிலிருந்து தவறக்கூடிய அந்த போலீஸ் ஆஃபீஸருக்கு என்ன பனிஷ்மெண்ட் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்தான். பாரதிய நாகரிக் சுரக்ஷா சங்கீதாவில் சட்டப்பிரிவு 173(1) இரஸ்பெக்டிவ் ஆஃப் ஜூரிஸ்டிக்ஷன், அதாவது இது ஏன் லிமிட்ல நடக்கலை, இது அந்த லிமிட்ல நடந்தது அல்லது இந்த லிமிட்ல நடந்தது சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட்டை வாங்க மறுக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு மேண்டேட். 173(1) BNSSல அது ஒரு மேண்டேட். இதை தவறினால், இல்லை இல்லை இது எங்கள் லிமிட்டில் வர்றீங்க, வேறு லிமிட்டில் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க, நீங்கள் அந்த போலீஸ் ஸ்டேஷன் இந்த போலீஸ் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு போலீஸ் ஆஃபீஸர் அலக்களிச்சாங்கன்னா அவர் சட்டத்தின் கடப்பாடை மீறுகிறார். அவருக்கு செக்ஷன் 199 பாரதிய நியாய சங்கீதாவில் அவருக்கு பனிஷ்மெண்ட். அது வந்து ஒரு காக்னைசபிள் அஃபென்ஸ். அந்த மாதிரி மீறிட்டாரு, என் கம்ப்ளைண்ட் வாங்காமல் வேற ஜூரிஸ்டிக்ஷன் நடந்திருக்கு, அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு போங்க சொல்லி நீ அலக்களிக்கார் அப்படின்னு ஒரு மேல் அலுவலர்கிட்ட போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா அந்த கடமை தவறிய போலீஸ் மேலு அந்த மேலதிகாரி ஒரு FIR under section 199 Bharatiya Nyaya சங்கீதால போட்டே ஆகணும். அது ஒரு cognizable offence, up to 2 years வரைக்கும் பனிஷ்மெண்ட் இருக்கு. இது நம்பர் 1. நம்பர் 2, அதுலேயே சொல்றாங்க அந்த 173 BNSSல section 64 to 79, section 124, 143 and 144, அதாவது பாலியல் வல்லுறவு வழக்குகள், ஆசிட் அடிக்கிறது, குழந்தைகளை டிராஃபிக் பண்றது, கடத்தி செல்லுதல் அல்லது குழந்தைகளை கடத்தி சென்று எக்ஸ்ப்ளாய்ட் பண்றது, செக்ஷுவலி எக்ஸ்ப்ளாய்ட் பண்றது, இப்படிப்பட்ட குற்றங்கள் சம்பந்தப்பட்டிருந்த ஒரு விக்டிம் காவல் நிலையத்தில் வந்து புகார் கொடுத்தாங்கன்னா காவல் நிலையத்தில் உள்ள ஒரு பெண் காவல் அலுவலர் அல்லது ஒரு பெண் அலுவலர் அந்த கம்ப்ளைண்ட்டை உடனே பதிவு செய்ய வேண்டும். வாக்குமூலத்தை பதிவு செய்து வழக்கு பதிவு செய்ய வேண்டும். அப்படி யாராவது ஒரு போலீஸ் ஆஃபீஸர் இப்படிப்பட்ட பாலியல் வல்லுறவு வழக்குகள் அல்லது ஆசிட் அட்டாக் வழக்கு அல்லது ஒரு trafficking of persons, exploitation of trafficked persons இதில் வழக்கு பதிவு செய்ய தவறினால் அவர் மீது கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா செக்ஷன் 199 பாரதிய நியாய சங்கீதாவில் அந்த போலீஸ் ஆஃபீஸர் மேலே ஒரு குற்ற வழக்கு பதிவு செய்து அந்த போலீஸ் ஆஃபீஸரை கைது செய்யலாம். நீங்கள் இந்த pocso ஆக்ட்னு கேள்விப்பட்டிருப்பீங்க.
Protection of Children from Sexual Offences Act 2012, பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் சட்டம் 2012 அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வழக்கில் pocso ஆக்ட் சட்டப்பிரிவு 21இன் படி ஒரு குழந்தைக்கு எதிராக, அது ஆணோ பெண்ணோ, ஒரு குழந்தைக்கு எதிராக பாலியல் தாக்குதலுக்கு அந்த குழந்தை உள்ளாக்கப்பட்டிருக்கிறது என்று ஒரு புகார் காவல் நிலையத்தில் கொடுத்தால் காவல் அலுவலர் உடனே அந்த கம்ப்ளைண்ட்டை பதிவு செய்து ஒரு வழக்கு பதிவு செய்ய வேண்டும். அப்ரோப்ரியேட் செக்ஷன்ஸ் ஆஃப் லால அது வந்து பிஎன்எஸ் பாரதிய நியாய சங்கீதாலையும் வரலாம், பாக்சோலையும் வரலாம். சம்பந்தப்பட்ட சட்டப்பிரிவுகளையும் உடனே வழக்கு பதிவு செய்ய வேண்டும். அப்படி வழக்கு பதிவு செய்ய அந்த காவல் அலுவலர் தவறினால் pocso ஆக்ட்ல 21இன் படி அவர் மீது ஒரு வழக்கு பதிவு செய்யலாம். அதுவும் ஒரு காக்னிசபிள் அஃபென்ஸ், வழக்கு பதிவு செய்யலாம் அப்படின்னு சட்டப்பிரிவு இருக்கு. அதே மாதிரி pocso ஆக்ட்ல ஒரு கொடுத்த கம்ப்ளைண்ட்ல செக்ஷன் 21ல ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வழக்கு பதிவு செய்யலைன்னா pocso ஆக்ட் செக்ஷன் 21ல வழக்கு பதிவு செய்யலாம். Read with section 199 Bharatiya Nyaya Sanhita, ஏன்னா ஒரு சட்டப்பூர்வமான கடப்பாடை மீறிவிட்டார் என்று சொல்லி section 21 read with 199 bns அப்படின்னு ஒரு வழக்கு பதிவு செய்யலாம். இந்த Schedule Caste and Schedule Tribe Prevention of Atrocities Act 1989, இந்த வழக்கில் ஒரு பட்டியல் சாதியினர் அல்லது பழங்குடியினருக்கு எதிராக ஒரு குற்றம் நடைபெற்றிருக்கு என்று காவல்துறையில் புகார் கொடுக்கும்போது காவல் அலுவலர் அந்த புகாரை பெற்று வாக்குமூலத்தை பதிவு செய்து அப்ரோப்ரியேட் செக்ஷன்ஸ் ஆஃப் லால ஒரு குற்ற வழக்கு கண்டிப்பாக பதிவு செய்ய வேண்டும். நடந்திருக்கு, நடக்கலை, உண்மை இருக்கு, உண்மை இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு அவர் எந்த இது கிடையாது. கண்டிப்பாக ஒரு வழக்கு பதிவு செய்ய வேண்டும். அப்படி அவர் வழக்கு பதிவு செய்யலைன்னா, மறுத்தால், நெக்லிஜெண்டாக இருந்தாங்கன்னா அதே SC STs Prevention Atrocities Act 1989 சட்டப்பிரிவு 4இன் பிரகாரம் அந்த கடமை தவறிய அலுவலர் மீது ஒரு குற்ற வழக்கு பதிவு செய்யலாம். ஆனால் section 4 SC ST Atrocities Act வந்து ஒரு நான் காக்னைசபிள் அஃபென்ஸ். அப்போ வழக்கு பதிவு செய்ய முடியாதா? நீதிமன்றத்தில் தான் சென்று நிவாரணம் தேட வேண்டுமா பாதிக்கப்பட்டவர் அப்படின்னா? அப்படி இல்லை. செக்ஷன் 4ல வழக்கு பதிவு செய்யலாம் இருந்தால் கூட, நான் காக்னிசபிள் என்று இருந்தால் கூட, ஒரு சட்டத்தின் கடப்பாடு, ஒரு எஸ்சி எஸ்டி நபருக்கு எதிராக ஒரு குற்றம் புரியப்பட்டிருக்கிறதுன்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா நீங்கள் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் கண்டிப்பாக என்று ஒரு சட்டத்தின் கடப்பாடு கொடுத்திருந்தீங்கன்னா, அப்போ அந்த கடப்பாடை நீங்கள் மீறி இருக்கிறீர்கள் என்று சொல்லி செக்ஷன் 199 bns அதையும் நீங்கள் அந்த செக்ஷனையும் சேர்க்கலாம். அப்போ section 4 of SC ST Atrocities Act read with section 199 bns என்று போட்டுவிட்டால் அது ஒரு காக்னைசபிள் அஃபென்ஸ் ஆகிறோம். அந்த கடமை தவறிய போலீஸ் அலுவலர் மீது கண்டிப்பாக குற்ற வழக்கு, கிரிமினல் வழக்கு பதிவு செய்யலாம். ஒன்று ஜூரிஸ்டிக்ஷனில் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கடமை தவறுனா வழக்கு பதிவு செய்ய முடியாது, அங்கே போங்க இங்கே போங்கன்னு சொன்னால் FIR போடலாம். ரெண்டாவது, பாலியல் வல்லுறவு வழக்குகள், ஆசிட் வழக்குகள் அல்லது டிராபிக் வழக்குகளில் வழக்கு பதிவு செய்ய நீங்கள் மறுத்தால் FIR போடலாம். குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் இருக்கு இல்லையா, pocso ஆக்ட், அதில் நீங்கள் வழக்கு பதிவு செய்யாமல் இருந்தாலும் உங்கள் மேல் வழக்கு பதிவு செய்யலாம். அது மாதிரி எஸ்சிஎஸ்டி அட்ராசிட்டிஸ் ஆக்டில் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வழக்கு பதிய தவறினாலும் கண்டிப்பாக ஒரு வழக்கு பதிவு செய்யலாம். இதர சூழ்நிலைகளில், இதெல்லாம் மேண்டேட் சட்டத்தில் appropriate section plus 199 bns அப்படின்னு வருது. இதர சூழ்நிலைகளில் நீங்கள் வந்து FIR போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த குற்றவாளிக்கு சாதகமாக நீங்கள் ஏமாற்றி போடாமல் இருந்தீங்க, நெக்லிஜென்ட்டாக அல்லது விண்டிக்டிவாக மோட்டிவோட இருந்தீங்கன்னா செக்ஷன் 217 IPC, இப்போ 255 BNS, அதில் உங்கள் மேலே ஒரு வழக்கு பதிவு செய்யலாம். இந்த வழக்கு வந்து ஒரு நான் காக்னிசபிள் வழக்கு தான் இருக்கும். அப்படின்னா செக்ஷன் 199 bns read with நீங்கள் போட்டீங்கன்னா இதுவும் ஒரு காக்னிசபிள் அஃபென்ஸாக ஆகிவிடும். ஆக இப்படி பல்வேறு சந்தர்ப்பங்களில் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வழக்கு பதிவு செய்ய மறுத்தால் நெக்லிஜென்ட்டாக இருந்தோன்னா அவர் மீது ஒரு கிரிமினல் வழக்கை பதிவு செய்யலாம். இந்த இப்போ நான் சொன்ன சூழ்நிலைகளில் இல்லாமல் வேற சூழ்நிலைகளில் அவர் வந்து வழக்கு பதிவு செய்யாமல் இல்லை விசாரிக்க போகிறேன் அது போகிறேன்னு சொல்லி விண்டிக்டிவாக ஏதாவது இருந்தாங்க, கிராஸ் நெக்லிஜென்ட்டாக இருந்தாங்க, கிராஸ் மிஸ்கான்டக்டாக இருந்தது, இன்டிசிப்ளினாக இருந்தது அப்படின்னா அவர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கலாம். அதாவது Tamil Nadu police subordinate services discipline and appeal rules என்ற இந்த விதிகளின்படி அவர் உடனடியாக பணியிடை நீக்கம் செய்யப்படலாம், சஸ்பெண்ட் பண்ணலாம் அவரை. அவர் மீது ரூல் 3B பிரகாரம் ஒரு மேஜர் பெனால்டி கொடுக்கக்கூடிய அந்த 3B invoke பண்ணி விசாரணை முடிக்கப்பட்டு அவரை டிஸ்மிஸ் பண்ணலாம், அல்லது ரிமூவல் ஃப்ரம் சர்வீஸ் போடலாம், அல்லது reduction to a lower rank பண்ணலாம், அல்லது ரிடக்ஷன் இன் பே ஸ்கேல் அப்படி கூட பண்ணலாம். அல்லது அவர் 50 வயசு முடிச்சிருந்தார் வச்சுக்கோங்களேன், இவர் unfit to continue in police service, முக்கியமான வழக்கில் பதிவு செய்ய மறுக்கிறார், இவர் தேவையில்லைங்க அப்படின்னா ஈவன் கம்பல்சரி ரிட்டையர்மெண்ட் கூட பண்ணிடலாம். ஆக நீங்க போலீஸ் ஸ்டேஷன் போனீங்க, யாராவது ஒரு உங்க கம்ப்ளைண்ட்டை வாங்க மறுத்தாங்க அல்லது தேவையில்லாமல் அலக்கழிச்சாங்க அப்படின்னா நான் சொன்ன இந்த ப்ரொவிஷன்ஸ் பிரகாரம் நீங்க அவங்க மீது நடவடிக்கை எடுக்க வைத்து உங்களுடைய வழக்கை மேலதிகாரிகள் பதிவு செய்ய நீங்க வைக்க முடியும். இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்ஸ்ல நீங்க வந்து உங்களுடைய கேள்விகளை சொல்லுங்க, அதுக்கு நான் பதில் சொல்றேன். எப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், என்ன செய்யணும், எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படின்னா கூட உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டுக்கிறேன். நன்றி.